எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டால் எம் இணை பகைவர் எங்கோ மறைந்தார். பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைந்தால் சங்கார நிஜமென்று சங்கே முழங்கு என்பது சொல்லி மிக சிறப்பாக பணிவிடை பெரும் விழாவிலே வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய உறவினர் பெருமக்களே, நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கமான வணக்கத்தை தெரிவித்து, முதல் முதலாக உலகத்தில் அஞ்சல் துறையை துறந்த ஆண்டு எந்த ஆண்டுன்னு எவ்வளவு பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்ம துறையில இருக்கிறவங்க பல பேருக்கு தெரியாது. 1712ஆம் ஆண்டு லண்டன்ல இருக்கக்கூடிய ஸ்காட்லாந்து என்ற நாட்டில தான் முதல் முதலாக அந்த அஞ்சல் துறையை தொடங்கினார்கள். அது கிழக்கிந்திய கம்பெனி இங்கே வருகின்ற போது அது மும்பையில வந்து 1725ஆம் ஆண்டு மும்பையில தான் இந்தியாவிலே முதல் அஞ்சலகத்தை தொடங்கினார்கள். 1764 இதே மாதம் ஜூன் 1ஆம் தேதி சென்னை ஜெயின்சார்ஜ் கோட்டையிலே முதல் அரங்கத்தை சென்னையிலேயே தமிழ்நாட்டிலே கொண்டு வந்தார்கள். இது அலுவலகமாக இல்லை, அப்போதெல்லாம் ஒரு அலுவலகமாக இயங்கவில்லை. இதுக்கு வாரங்காஸ் என்பவர் தான் இந்த அலுவலக முறையை, இப்படி நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம் இல்லையா, இந்த அலுவலக முறையை அவர்தான் சொன்னார். தபால் துறையினுடைய தந்தையாக இருப்பவர் ராபர்ட் கிளவு என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயுத பூஜை கொண்டாடுபவர்களுக்கு ராபர்ட் கிளவை பக்கத்தில் வச்சு ஒரு போட்டோ எடுத்து ஒரு அவர்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்கு வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆயுத பூஜை கொண்டாடுவோம், ஆனா இந்த துறையை கொண்டு வந்தது யாரு என்று சொன்னால் ராபர்ட் கிளவு தான் தபால் துறையினுடைய தந்தையாக இருந்தார் என்பதை அருள் கூர்ந்து நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதன் பிறகு அந்த இருந்த அடுத்த வளர்ச்சியாக மெட்ராஸ் ஜிபிஓன்னு சொல்லி இன்றைக்கு இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற அலுவலகத்துக்கு அது போய் இன்னைக்கு சென்னை ஜிபிஓவாக அது பயன்பெற்றிருக்கிறது. இன்றைக்கு நினைத்து பார்க்க வேண்டும். இது மும்பையிலேயே முதலாவதாகவும் சென்னையிலேயே இரண்டாவதாகவும் இந்தியாவில் 2 இடத்தில் தான் முதல் முதலாக தொடங்கப்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய துறையாக இன்னைக்கு வளர்ந்திருக்குன்னு சொன்னால் இந்த துறையிலே பணியாற்றுவதற்கு ஒரு காலத்தை நமக்கு இருக்கும்னா கிடையாது. இதெல்லாம் நிறைய அஞ்சலகம் இருக்குதுங்க, நான் பார்த்து உங்களுக்கு சொல்லணும். அருள் கூர்ந்து இந்த துறையில வேலை செய்யறவங்களுக்கு வேர்க்கிற மாதிரி வேலை இருக்கும், வேர்வையிலே படாத வேலையும் இருக்குது. அது ஒரு இடத்துல இருக்கும், அந்த இடத்துலதான் மிகுதியா இருப்பார்கள். ஆனால் அருள் கூர்ந்து இந்த அஞ்சல் துறையிலே அந்த அஞ்சல் துறையில அலுவலகத்திலிருந்து முன்னாடி இந்த தபால் மெயில் வந்த உடனே எடுத்து பிரிச்சு அந்த தபால்ல சீர் குத்துறாங்க பாருங்க. அப்படி வேர்க்கிறவங்களுக்கு இன்னை வரைக்கும் சுகர் பிரஷர் வந்திருக்காது. யாராவது இருந்தா பாருங்க, இருந்தா எனக்கு சொல்லுங்க. வேர்க்கிற மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு யாருக்குமே சுகரு பிரஷரு கொலஸ்ட்ரால் எதுவும் இருக்காது.
யாரெல்லாம் ஏசியில உட்கார்ந்து இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் இருக்கும். இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது வேண்டியதில்லை. நீங்க அருள் கூர்ந்து நின்று பார்க்க வேண்டும். இதன் அடுத்தபடியாக இன்னொரு தகவலை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த தபால் துறைக்கு வந்திருக்கக்கூடிய ஊர் ஊரா கொண்டு தபால் கொடுத்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒரு வகையான மக்களாக இருப்பார்கள். நீங்க நினைத்து பார்க்க வேண்டும். பல பேருக்கு அது யாரையாவது கொஞ்சம் காயப்படுத்துற மாதிரி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த நான் செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். ஊர் ஊரா கொண்டு தபால் கொடுப்பதும் இந்த அஞ்சலகத்துக்கு வேண்டிய செய்திகளை சேகரிப்பதும் ஓடியாடி வேலை செய்பவர்களுக்கும் ஒரு சாரார் மக்களை இருந்தார்கள். ஆனால் மிகுதியானவர்கள் வியர்வையை தவிர எந்த விதத்திலும் பார்க்காத வேலையை பார்த்தவர்கள் பல பேர். அவர்கள் தான் அதிகாரத்தில் இருந்தார்கள். இந்த நிலை இன்றைக்கு மாறி அப்படிப்பட்ட இடத்துல அலுவலகத்திலே வந்து தாராள ஒரு தபால் அலுவலராக வந்து இன்றைக்கு அஞ்சல் பிரிப்பகத்தினுடைய அதிகாரியாக இருக்கக்கூடிய ஐயா GK Venkatesh அவர்களை அவருக்கு இன்று பணிவிடை பெறுகிறார் என்பது அந்த பெருவிழாவில தான் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்பதை அருள் கூர்ந்து உங்களுக்கு நான் இந்த நேரத்திலே ஒரு செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்க ஊருக்கு ஊர் அஞ்சல் பெட்டி இருந்திருக்கும், பார்த்திருப்பீங்க. இந்த அஞ்சல் பெட்டி ஏன் வச்சாங்கன்னு பல பேருக்கு தெரியுமான்னா தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அஞ்சல் பெட்டி இருக்குது, இன்னைக்கு எதுக்கு நாம் பயன்படுத்துறோம்? தபால் நாம கொண்டு போறதுக்கு வச்சிருந்தோம். அருள் கூர்ந்து இது வந்தவருடைய நோக்கம் உலகத்தில் எந்த நாட்டிலையும் கிடையாது, இந்த நாட்டுல மட்டும்தான் அந்த கொடுமை இருந்தது. ஏன் சொன்னால் ஒரு இடத்திலே மேல் தட்டு மக்கள் மத்தியிலே இருக்கின்ற போது தெருவிலேயே தபால் கொண்டு போவர்கள் கீழ்த்தட்டு மக்களாக இருப்பவர்கள் தபால் கொண்டு போனால் அந்த வீதி தீட்டாயிடும் என்பதற்காகவே ஒரு இடத்துல தபாலை வச்சு போஸ்ட்மேனை கொண்டே தபாலை போட்டு வந்துருவாரு. தேவையானவங்க வந்து பிரிச்சு எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த பெட்டி தான் இன்றைக்கு எல்லோரும் தபாலை அங்க கொண்டு வந்து போட்டு நாம் எடுக்கிற ஒரு மாற்றம் வந்திருக்குங்கிற செய்தி இந்த துறையில இருக்கிறதுனால நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல, இதற்காக நான் ஒரு 2-3 நாளாக உட்கார்ந்து பல செய்திகளை சேகரிக்க வேண்டிய நிலை இருந்தது. எனவே அருள் கூர்ந்து இப்படி இந்த தபால் எதற்காக வந்து நான் இன்றைக்கு நீங்க நினைத்து பார்க்க வேண்டும். அந்த பாகுபாடை இன்னைக்கு பிரிச்சு பார்க்க முடியுமா? என்னுடைய வகுப்பு தோழர் ஒரு நாள் உங்களுக்கு இதுல இருந்தார், எழுமூர்ல தான் இருந்தாரு. அவர் வந்து மிகப்பெரிய தணிக்கை பிரிவுல இருந்த பேரு நேரு, இன்னைக்கு வந்து ஆவடியில இருக்கிறார்னு நினைக்கிறேன். அருள் கூர்ந்து அன்றைக்கு இருந்த ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக அவங்க எல்லாம் வந்து எங்க வீட்டுக்கு வேலை செய்யணும், வீட்டுக்கே வரமாட்டாங்க, உள்ளுக்கே வரமாட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் முற்போக்கால இருந்ததுனால அவங்க வீட்டுக்கு உள்ள போய் அவங்கள கொண்டு வந்து வச்சுலாம் வந்து பிற்பாடு அந்த துறையில மிகப்பெரிய அதிகாரியாக இருந்தபோது மத்திய அரசு அலுவலகமாச்சு, உள்ள நான் வரலாமான்னு நான் கேட்கின்ற போது அப்போது சொன்னார், ராஜேந்திரன், நீங்கள் சின்ன வயசுல எங்களை படி படின்னு சொன்னது இந்த விளைவுதான் இன்றைக்கு நானும் அண்ணனும் இந்த துறையில மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம். இந்த துறைக்கு தாராளமா வரலாம்னு சொல்லி ஓய்வு பெற்று போயிருக்கிறாருன்னு எதற்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த துறை என்பது ஒரு சாராகவே இருந்த நிலையை மாறி சாதாரண மக்களும் இன்றைக்கு அனுபவிக்கக்கூடிய துறை அஞ்சல் துறை. இந்த அஞ்சல் துறைக்கு ஒரே ஒரு ஆண்டிமுத்து ராஜா என்பவரை இந்தியா முச்சூடும் இருக்கக்கூடிய ஆளுமைக்கு அமைச்சராக்கிய பெருமை தமிழ்நாட்டை சாரும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் சரியாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு அது தெரியுதாங்கிறது எனக்கு தெரியல, நான் சொல்ல வர்றது யாருன்னு சொல்லி. எனவே அப்படிப்பட்டவர் தான் 1,76,000 கோடி சொன்னாங்க. இப்ப பயிற்சி 4 வருஷம், இப்ப 4 நாளைக்கு முன்னாடி தான் போச்சு. 5,000 கோடி கூட கேட்கறதுக்கு நாள் கிடையாது. ஆனாலும் அந்த சரி நம்ம அதெல்லாம் உள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் அதுக்கு நம்ம போகக்கூடாதுன்றதுக்காக அருள் கூர்ந்து இப்படி ஒரு சாதாரண குடிமகன் அந்த இடத்துக்கு போனான் என்பதற்காகவே ஒழிச்சு கட்டுங்கிறதுக்காக சூழ்ச்சியால் தந்திரத்தால் பொறாமையால் நடந்த நிகழ்ச்சி என்பதற்காக சுட்டி காட்டுறதுக்காக அந்த செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். சரி, பரவாயில்ல. அதன் அது வந்து இன்றைக்கு நீங்க பார்க்க வேண்டும், ஒரு துறையில 41 ஆண்டுகள் பணி செய்வது என்பது இப்படிப்பட்டவர்கள் இந்த துறையிலேயே எந்த விதமான சிக்கல் இல்லாமல் இன்னைக்கு விடைபெறுகிறார் சொன்னால், நம்மவர்கள் விடைபெறுவதிலே பல சிக்கல் வந்து ஏதேனும் ஒரு வழக்கு வந்து கடைசி நேரத்துல ஒரு மெமோ கொடுத்து நிப்பாட்டிடுவாங்க. அதுல இல்லாம இருந்ததுக்கு ஒரு அப்பழுக்கற்ற மனிதா இருந்தார் என்பதற்கு இதை விட சாட்சி வேறொன்றும் இருக்க முடியாது. இன்றைக்கு 5 வழக்கறிஞர்கள் தன்னுடைய குடும்பத்தில் வச்சிருக்காங்க. அம்மா ஒண்ணு போய் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நீங்க எப்படி இருக்குன்னு சொன்ன. இப்ப இதுல ஒரு விஷயம், இந்த 5 வழக்கறிஞர்களுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள், யாராவது தப்பித்தவரை நிதானந்தவரை காலை ஒடிச்சிட்டு வந்தாலும் எலும்பை கூட்டி விடுவீங்க. குடும்பம் முறிஞ்சு வந்தாலும் அதையும் கூட்டி வைக்கணும். அதுதான் வழக்கறிஞருடைய பணியாக நான் கருத வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அதை கூர்ந்து இந்த ஒரு எங்க அனுபவத்துல பெரியவர் சொல்லுவார் ஒருத்தர், தம்பி எலும்பு ஒடிஞ்சு போச்சுன்னா முறிச்சு, எலும்பு முறிஞ்சு போச்சுனாக்க கூட்டிடலாம், ஒரு நோட்டை முறிச்சுட்டோம்னா கூட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு அனுபவ ரீதியா சொல்லுவார்கள். சில்லறையை மாத்திட்டோம்னா திரும்ப அந்த நோட்டை நம்ம பார்க்க முடியாது. அதனால சிக்கனத்தின் அடையாளமாக அப்படி சொல்வார்கள். எனவே அருள் கூர்ந்து ஒரு குடும்பம் என்பது ஒரு நோட்டை சில்லறை மாற்றுவதாக பிரித்தால் சேர்ந்தால் மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். அந்த பணியை வழக்கறிஞராகிய நம்முடைய அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த 5 வழக்கறிஞர்களுமே நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒருவருக்கு சிலை இருக்கும், நீங்க பார்த்திருக்கலாம். எத்தனை பேருக்கு அது தெரியுங்கிறது எனக்கு தெரியாது, எனக்கு கொஞ்சம் தெரியும் கூடுதலாக. அவர் விளக்கு வெளிச்சத்திலே படிச்சதா சொன்னாங்க. விளக்கு வெளிச்சம் கூட இல்லாதவங்க படிச்சவங்களாம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இருக்கிற அவர்கள் அந்த நீதிமன்றத்துக்கு உள்ளே போகின்ற போது என்ன நடந்தது என்று சொன்னால், அருள் கூர்ந்து ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை உயர்நீதிமன்றம் இருக்கிறது. அந்த உயர்நீதிமன்றத்திற்குரிய நீதிபதிகள் அல்ல, இன்றைக்கு என்னுடைய நண்பர்கள் எல்லாம், என் வீட்டில் படித்த தம்பிகள் எல்லாம் இன்னைக்கு நீதி அரசர்களாக அங்க இருக்கார். குறிப்பிட்டதுல ஒரு 20 பேருக்கு மேலாவது சென்னை உயர்நீதிமன்றத்துல இன்னைக்கு பதிவாளர் கூட என்னுடைய நெருக்கமான நான் வளர்த்த பிள்ளையாக அங்க இருக்கிறார்கள். சுப அன்புமணி. இன்னும் இப்படி நிறைய எனக்கு தெரியும். ஒரு சின்ன செய்தி எதற்காக சொல்லுன்னு சொன்னால், அந்த இடத்திலே நான் போக முடியாத நிலை ஒன்று இருந்தது. ஆனால் நான் என்ன செய்தியை சொல்ல வருகிறேன் என்பது அருள் கூர்ந்து கற்றறிந்தவர்கள் ஒரு சில பேர் இருக்கிறதுனால நான் இந்த செய்தியை நான் சொல்ல வருகின்றேன். இந்த 200 ஆண்டு காலத்துல இருந்த அந்த நீதிமன்றத்தில் சாதாரண ஒரு ஆள் அங்கே ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து நீதிபதியா வந்திருக்காங்கன்னா கிடையாதுன்றாங்க. அந்த நேரத்துல 1970ல வந்து தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்ற போது தந்தை பெரியாரை கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அப்படி போகும்போது கேட்கிறாரு, ஒடுக்கப்பட்ட மக்கள்ல யாராவது இந்த நீதிமன்றத்தில் நீதிபதியா வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இது வரைக்கும் யாரும் இல்லைங்கன்னா இந்த பாராட்டு விழாவே எனக்கு வேண்டாம்னு எழுச்சி வந்துட்டார். அதன் பிறகு அவசர அவசரமாக கடலூர் மாவட்டத்துல மாவட்ட நீதிபதியா இருந்த ஜஸ்டிஸ் வரதராஜனை கொண்டு வந்து நீதிபதியாக்கி, அவர்தான் சென்னையினுடைய உயர் நீதிமன்றத்துடைய முதல் நீதிபதியா இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு பிறகு நான் சென்றார் என்ற வரலாறு எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியாது. இப்ப இந்த வழக்கறிஞர்களுக்கு இன்னொரு செய்தி சொல்லணும், அதுக்காக தான் இந்த செய்தி சொல்லுவாரு. அப்படி நீதிபதி கிட்ட போய் நிற்கின்ற போது வழக்கறிஞர் சொல்லும்போது அந்த நீதிபதியை பார்த்து வழக்கறிஞர் சொல்வார்கள், ஓ my Lord அப்படின்னு அவங்களை கூப்பிட்டு, ஏ கடவுளே அப்படின்னு சொல்லிதான் கூப்பிடணும். ஆனால் வரதராஜன் வந்த பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால், சென்னையில இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் ஒரு தீர்மானம் போட்டது. என்ன அந்த தீர்மானம் சொன்னால், இனிமேல் அப்படி நீங்க ஓ my Lord என்று கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, தேவைப்பட்டால் கூப்பிட்டுக்கலாம் என்று சொன்னாங்கன்னு சொன்னா இந்த நாட்டினுடைய வக்கர புத்தி எங்கே இருக்குது என்று சுட்டி காட்டுறதுக்காக நான் சொல்ல, ஓரளவுக்கு கற்றறிந்தவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சொன்னான். ஏன்னா வழக்கறிஞரோட நீங்க சாதாரணமா போக முடியாது. ஒரு வழக்கறிஞர் இருந்தாருனாக்க 10 மீட்டருக்கு அந்தாண்ட தான் இருக்கணும். அவர்கிட்ட வந்து ஒரு சாதாரண ஒரு இருப்பார், அவர் தான் வந்து பேசிட்டு போவாரு. இன்னைக்கு அப்படி அல்ல, நம்ம தோழர்கள்லாம் வழக்கறிஞர் அவர் மீது தோல்ல கையை போட்டு யாரு வழக்கு கொடுத்துட்டாரோ அவரை கை கொடுத்து கூப்பிட்டு உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய வரலாற்று மாற்றத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்குன்னு சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு 5 வழக்கறிஞர்களை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். எனவே ஐயா வெங்கடேஸ்வரன் பானுமதி அம்மாவுக்கும் இந்த நேரத்தை உங்களுக்கு பாராட்டு, நன்றியை, வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சரி, இவங்க அதன் பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம வெறுமனே இருக்கக்கூடாது, நல்ல தீர்ப்புகளை வழங்கக்கூடிய நீதி அரசர்களாக நீதி அரசிகளாக நீங்கள் வர வேண்டும் என்றுதான் தம்பி போன்றவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்றோம். அவங்களுக்குள்ள யாரு மருமகன் யாரு மருமகள் என்று வேறுபாடு அவங்களுக்குள்ள இல்லை. தெரிஞ்சு நான் எனக்கு தெரிஞ்சு நானும் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு மேல உள்ள தொடர்புல இருக்கிறேன். இது என்னுடைய மருமகள் என்று ஒரு பத்துல மகளாதான் கருதிருப்பார்.
மருமகனையும் பார்த்து தன்னுடைய மகனாதான் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டு பார்க்கக்கூடிய நல்ல குருதி உறவுடைய கூட இந்த உங்க உறவு எங்க உறவு என்ற வாதத்தை வேதத்தை இல்லாமல் எல்லாம் நம்ம உறவு என்று சொல்லக்கூடிய பாங்கினை இந்த குடும்பத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி இருக்குது என்பதுதான் எனக்கு நான் சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்கிறது. சரி, பரவாயில்ல. இதுக்கு மேல எல்லாரும் ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னு சொன்னா, அந்த காலு எலும்பு முறிவு, காலுன்னு இல்லை என்ன எலும்பு முறிஞ்சாலும் சரி, அதை நீங்க போய் உட்கார்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். அப்படி உட்கார்ந்து பார்த்துட்டு வைத்திய பார்த்துட்டே இருப்பாரு. முதல் நாளே போட்டு மத்தொன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நமக்கெல்லாம் விடுப்பு. ஆனா அவருக்கு விடுப்பு கிடையாது, இவருக்கும் விடுப்பு கிடையாது, அம்மாவுக்கும் விடுப்பு கிடையாது. இவர் என்ன வேலை செய்யறாரோ அது மாதிரி 1000 மடங்கு வேலை அங்க செஞ்சு வைக்கணும். ஏன்னா அடுத்த நோயாளிக்கு வேண்டிய எல்லா அடிப்படையான வேலையும் அவங்க செஞ்சு வைக்கணும். இந்த வேலையெல்லாம் எனக்கு தெரியும், நான் பாக்குறாள், நேரடியா பாக்குறவங்க. அப்போ அந்த எலும்பை வந்து கொண்டாந்து வைக்கின்ற போது, அந்த இடத்த சரியா கொண்டாந்து வைக்கின்ற போது இணைக்கணும் இல்லையா? அந்த இணைக்கிற நேரத்துல வலி வரும். அந்த வலியை மறக்கிறதுக்காக அந்த கணவனாக இருந்தாலும் சரி, என்ன உங்க வீட்டுக்காரங்க ஒண்ணு அடிக்க வந்துட்டாங்களாம்ல, அதெல்லாம் இல்லைங்க அப்படிங்கிற டக்குன்னு நினைச்சுக்குவார். இந்த பேச்சு கிளியே அந்த பேச்சு இங்க வரும், ஆனா எலும்பு ஒன்னாயிடும். இந்த தந்திரமான செய்தியை, இந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தியை இப்படி அனுபவ ரீதியாக, அது ஒரு முறை இல்லை, 5 தலைமுறைக்கு மேலாக எப்படி 5 வழக்கறிஞர்கள் இருக்கிறார்களோ அதுபோல 5 தலைமுறையாக இவங்க தாத்தாவுக்கு தாத்தா காலத்தில் இருந்து இன்றைய வரைக்கும் அந்த வைத்திய முறையை செய்து வருகிறார் என்று சொன்னால் அருள் கூர்ந்து அப்படி செஞ்சதுனால நீங்க இங்கிருந்து புத்தூருக்கு போகணும். புத்தூருக்கு போட்டு அப்புறம் வரணும். இப்ப நீங்க மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு எல்லாம் போனீங்கன்னா பரவாயில்ல, ஓரளவுக்கு இதா இருக்கும். இந்த தனியார் மருத்துவமனைக்கு போனீங்கன்னாக்க காலை உடிச்சு நேரா தொங்க விட்டுருவாங்க. அது ஒரு பெரிய வெயிட் மிஷின் மாதிரி ஒண்ணு போட்டு தொங்க விட்டு உறைஞ்சது ஒரு மாசமா இழுத்து போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்கள வந்து இன்னும் பார்க்கணும்னா நம்மளால பார்க்க முடியாது. அப்படி இல்லை, அதிகப்படியாக போனா 2 முறைதான் அல்லது 3 முறைதான் இருக்கும். அந்த கால் அவ்வளவு சிறப்பாக ஒன்றாக கூடுகின்ற அளவுக்கு அவ்வளவு எளிய முறையிலே காசே இல்லைன்னாலும் பரவாயில்ல, அந்த குடும்பத்தை பார்த்த உடனே தெரியும், உளவியலா புரிந்துர்கள், நீ கொடுக்க வேண்டாம் போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மனித நேயத்தையும் நீங்க பார்க்கிறோம். உனக்கு எப்படிங்க தெரியும் இதெல்லாம் அப்படின்னு சொன்னாக்க, அருள் கூர்ந்து என்னுடைய மூத்த மகளுக்கும் அவரிடம்தான் வைத்தியம் செய்தேன், அதனால அந்த அனுபவம் எனக்கு உண்டு. கொண்டு போன அந்த காலு மூட்டை நழுவி போச்சு, தவறி போச்சு. அப்போது காலை தூக்கி வச்சுக்கிட்டே அதை வலி தாங்க முடியல கத்திக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்துல அவர்கிட்ட நகைச்சுவையாக ஒரு செய்தியை சொல்லி டக்குன்னு வச்சு விட்டார் பாருங்க. இன்ன வரைக்கும் சிறப்பாக இருக்கு.
ஒரு முறை என்பது எப்படி இருக்கும்னா இந்த அனுபவத்துக்காக தான் இந்த செய்தி சொல்றோம். அப்படி நமக்கு ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் நமக்கெல்லாம் விடுப்பா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு பல்வேறு விதமான பணி சுமைகள் அதிகமாக இருக்கும். அடுத்த நாள் அப்புறம் அலுவலகத்துக்கு கிளம்பணும். இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை என்பதும் மற்றவர்களுக்கு மனிதநேயத்தோடு செய்யக்கூடிய பணி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாணிசத்திரம் என்று சொன்னால் அங்க இருக்கிற ஒரு பெரிய திருமண மண்டபம், அந்த மண்டபத்துக்கு எவ்வளவு மக்கள் வராங்க அதை விட மக்கள் இவங்க வீட்டுல நிறைய இருப்பாங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னா அதை பார்க்கறவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழல் இருக்கின்ற போது அருள் கூர்ந்து நான் சொல்ல வர செய்தி உங்களுக்கு என்னவென்று சொன்னால், இந்த செய்தியோட செய்தியா உங்களுக்கு ஒரு தகவலை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அருள் கூர்ந்து நாம கோவப்பட்டாக்க என்னை யாரும் கோவப்படுத்தக்கூடாதுன்னு நான் இருக்கிறாள். என்னை எந்த விதத்திலும் கோவப்படுத்த முடியாது. ஏன்னா கோவம் தான், ஒரு வினாடி கோபம் தான். இன்னைக்கு தமிழ்நாடு சிறையிலே 24,000 பேர் இருக்கிறார்கள். உங்களுக்கு அன்பு வேண்டுகோளாக சொல்றோம். இந்த ஒரே ஒரு வினாடி கோபத்துல அது நல்லதா கெட்டதா என்றெல்லாம் தெரியாது. கணவன் மனைக்குள்ள கோபம், அப்பா பிள்ளைகளுக்குள்ள கோபம், நண்பர்களுக்குள்ள கோபம், மாமா மச்சானுக்குள்ள கோபம், இப்படி எதிரிகள் என்று எதிரிகளை உருவாக்கக்கூடிய நிலையை ஆறாவது அறிவுக்கு வரலாமா? ஒரு செய்தியை நீங்கள் புரிந்து கொண்டோம். ஒரு விலங்குகளுக்கு கூடங்க நாயும் பூனையும் ஒன்னா விளையாட கத்து பார்க்கிறோம். மற்ற விலங்குகளால் ஒன்னாக இருப்பதை பார்த்துக் கொள்கிறோம். ஆனால் மனித குலத்தில் தான் நண்பர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியாக பார்க்க வேண்டிய காலம் இருக்கிறது. ஏன் என்று நான் பார்க்கிறோம். பாம்பை கண்டால் படையே நடுங்கும் என்று சொல்வார்கள். அந்த பாம்பு கூட ஒரு சின்ன செய்தி இருக்குது, அருள் கூர்ந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், பாம்பு மாதிரி விளையாடுவதற்கு ஒரு நல்ல விலங்கு வேறொன்று உங்களுக்கு இந்த பாம்பு விளையாடுவதற்கா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் நான் சொல்ற செய்தி. ஒண்ணு வேண்டாம், நீங்க பாம்பு வந்து நீங்க எதை எடுத்தாலும் மகுடிக்கு ஊதுகின்ற பாம்பு போல அப்படின்னு சொல்லுவாங்க. மகுடி ஊதுறதுனால இல்ல, பாம்புக்கு காதே கேட்காது, பல பேருக்கு தெரியாது. அது மகுடிக்காக ஆடாது, எதை ஆட்டினாலும் அது ஆடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, பால் குடிக்காது. ஆனா படிச்ச மக்கள்லாம் கொண்டு பால் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முட்டை திங்காது, கொண்டு முட்டை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே பாம்பினுடைய குணாதிசயம் எதையும் செத்து போன பொருளை தொடவே தொடாது, உயிரோடு தான் அது சாப்பிடும். அப்படி அந்த பாம்பை கொண்டு வந்து ஒரு பெரிய கண்ணாடி கொண்டுக்குள்ள உள்ளே வச்சு நீ தினம் உயிரோடு ஒரு தவளையாவது ஒரு எலியாவது அதுக்கு நீ போட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டு 10 நாளைக்கு நாளும் தண்ணி குடிக்காது, அது அப்படியே இருக்கும். அந்த இடத்தில் அது பார்க்கிற மாதிரி நீங்க உட்கார்ந்து எழுதுவதோ படிப்பதோ இருந்துட்டு பிறகு ஒரு 15 நாள் கழிச்சு அந்த பாம்பை தூக்கி வெளியே விட்டீங்கன்னா உங்களை சுத்தி சுத்தி விளையாடும் ஒழிய ஒருபோதும் கடிக்காது. காரணம், இத்தனை நாளும் நமக்கு நல்ல உணவு கொடுத்தவர்தான் என்று பாம்பு கூட நம்மளை நண்பனாக்கி கொள்ளுகிறது, பக்கத்து வீட்டுக்காரனை பகையாக்கி கொள்ளுகிறோமே, இது ஆறு அறிவுக்கு பொருந்துமா என்பதுதான் என்னுடைய செய்தியாக உங்களுக்கு நான் வைக்கின்றேன். எனவே அருள் கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். உலகத்திலேயேங்க நான் ஒவ்வொரு செய்தியும் நான் முன்னாடி சொல்லிருக்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய கழிவறையெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த கழிவறை கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடி கழிவறை யாரு சுத்தப்படுத்தினான்னு தெரியுங்களா? பல பேருக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா இருக்கத்திலே அதுதான் மோசமான விலங்குன்னு நம்ம சொல்லி திட்டுவோம். ரொம்ப கோவப்பட்டோம்னாக்க, ஒரு மனிதன் ரொம்ப அழுக்கா இருந்தா, தலைக்கு எண்ணெய் வைக்கல, சீவுல, உடைய மாத்தல, பாத்தீங்கன்னா விகாரமா இருந்துன்னு சொன்னாக்க, ஆனா அந்த சூழலுக்கு பார்க்கின்ற போது பார்த்தா அவரை போய் என்ன சொல்லி திட்டுவாங்க? பன்னின்னு திட்டுவாங்க. இதான் விஷயம். இன்னைக்கு நீ நினைச்சு பார்க்கணும். பன்னி மாதிரி ஒரு விலங்கினை உலகத்தில் நீங்க பார்க்க முடியாது. நான் கொஞ்சம் சொல்ற செய்தியை சொல்றேன், நீங்க உன்னிப்பா கவனிங்க, தெரியும். கழிவறை கண்டுபிடிக்காததுக்கு முந்தைய நம்முடைய தெருக்குள்ள என்னங்க அர்த்தம்? யாரு சொன்னா, சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் தெருவுக்குள்ள ஆண்கள் ஒரு பக்கம் பெண்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்திருப்போம். சூரிய வெளிச்சத்துக்கு பிறகு பன்றிதான் வந்து அந்த ஊரை சுத்தப்படுத்திருக்கும். உலகத்தில் ஊதியம் இல்லாமல் முதல் முதலாக துப்புரவு பணியை செஞ்ச முதலாளரான பன்றிதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பார்த்துக்கணும் எங்கேயாவது பார்த்தினாக்க. எனவே அடுத்ததாக இன்னொரு செய்தினாக்க, ஏன் அதுக்கு என்ன தகுதி அந்த பன்றிக்குன்னு சொன்னாக்க, அதை அடைச்சு வச்சிருக்கோம் இல்லையா? அதை அடைச்சு வச்சிருக்க இடத்துல நீங்க போய் பாருங்க, ஒரு நாள் கூட தான் படுக்கிற இடத்துல அது ஒண்ணுக்கும் போவாது, ரெண்டுக்கும் போவாது. தன்னுடைய இடத்தை அவ்வளவு தூய்மையாக வைத்துக் கொண்டு இருக்கும். எனவே அருள் கூர்ந்து, ஆனால் பன்றியை பார்த்து நாம் தவறாக சொல்லிக் கொண்டு இருப்போம். எனவே அருள் கூர்ந்து இப்படிப்பட்ட செய்திகளை நீங்கள் புரிந்து கொண்டு வேண்டும். சரி, பரவாயில்ல, அது எத்தனை குட்டிங்க போடும் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம மக்கள்லாம் ரொம்ப கோபமா போய் சொல்லுவாங்க, பன்னி பல குட்டி போடுற மாதிரி போடக்கூடாது, சிங்கம் மாதிரி ஒண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க. சிங்கத்திலே கூட ஆண் சிங்கமா இருக்குன்னாங்க. ஆண் சிங்கம் வேட்டையாடாதுங்க, பெண் சிங்கம் தான் வேட்டையாடும் என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஓட்டப்பந்தயத்துக்கு கூட பெண் குதிரை தான் இருக்க முடியும், ஆண் குதிரை இருக்காது. ஆனா சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க. எனவே இப்படிப்பட்ட செய்திகளை சொல்லுகின்ற போது அந்த எத்தனை குட்டி போடும் பெண் அப்படின்னு சொன்னாக்க, பன்றி பல குட்டி போடுமாங்க. வாழ்க்கையிலே வரைமுறையான வாழ்க்கை என்பது பன்றியிடம் தெரிஞ்சு கொண்டு வந்தோம். ஒரு தாய் பன்றிக்கு எத்தனை மார்பு காம்பு இருக்கிறதோ அத்தனை குட்டி தான் போடும். ஒண்ணு கூட கூடவும் போடாது, குறைச்சியும் போடாது. ஏன் என்று நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அருள் கூர்ந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் சமமாக பாலை கொடுக்க வேண்டும் என்று பன்றிதான் உலகத்தில் சமநீதிய உலகத்தில் வழங்கியது என்று சொன்னால் பன்றிதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இது தாய் பன்றிக்கு இருந்தது, குட்டி பன்றிக்கு என்ன அந்த சிந்தனைன்னு சொன்னா, முதல் முதலாக தன்னுடைய தாயின் மார்பு காம்பில், எந்த மார்பு காம்பில் பன்றிக்குட்டி அது கண்ணை திறந்து முதல் முதலாக பால் குடிச்சதோ அது பால் மறக்கிற வரைக்கும் நம்முடைய தாய் தான் சொல்லி இன்னொரு காம்புல மாத்தி குடிக்காதுங்க. காரணம், அது இன்னொருத்தருடைய பங்கை அபகரிக்க கூடாதுன்னு மலர்ந்துங்கிற பன்றிக்கு, சாக்கடல்லே குளிக்கிற பன்றிக்கு இந்த அறிவு இருக்குன்னு சொன்னால், ஆறு அறிவு இருக்கிற நமக்கு அண்ணனும் தம்பியும் பாக பிரச்சனைக்கு வெட்டிக்கிறோமே, குத்திக்கிறோமே, காவல் நிலையம் போறோமே, நீதிமன்றம் போறோமே, சிறைக்கு போறமே, இது சரியா என்பதை வந்திருக்கிற யாராவது ஒருத்தர் நீங்கள் சிந்திச்சால் எனக்கு போதும். அதுவே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய நான் வெற்றியாக கருதக்கூடியவன். எனவே பன்றிக்கு இருக்கக்கூடிய சிந்தனை கூட நமக்கு இல்லையே. எனவே இன்றைக்கு ஐயா வெங்கடேசன் அவர்களுக்கு நான் பிரிவு அல்லது விடை கொடுக்கிற நாளாக இந்த அலுவலகத்திலிருந்து விடை கொடுத்திருந்தால் கூட அவருடைய சமூக பணிக்கு ஒருபோதும் விடை கிடையவே கிடையாது. தொடர்ந்து காற்று உள்ள அளவுக்கு அவர் பணி செய்வார். எனக்கு தெரியும், நல்லா தெரியும். முடிஞ்சால் கூட பையனுக்கு இப்படி சொல்லிக் கொடுப்பார், மருமகளுக்கு சொல்லிக் கொடுப்பாரு, பேரனுக்கு இப்படி சொல்லிக் கொடுப்பாரு. இந்த பணியை நீங்க செய்யணும். எந்த சூழ்நிலை இருந்தாலும் அரசாங்கம் தான் சம்பளம் வருவதை தவிர்த்து ஒழிய குடும்பத்தில் அவ்வளவு பணிகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் என்பதை தெரிந்து கொண்டு நான் தொடக்கத்தில் சொல்லியது போல உலகத்தில் அஞ்சல் துறையினுடைய தலைவராய் இருந்தவர், தந்தையாய் இருந்தவர் ராபர்ட் கிளவு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த அஞ்சல் துறையத்தில் பணி செய்யக்கூடிய அஞ்சல் பணியாளர்களை உங்கள் அன்பு வேண்டுகோளாக வைக்கிறோம். ஆயுத பூஜை அன்னைக்கு ராபர்ட் கிளவுனுடைய படத்தையும் பக்கத்தில் வச்சு நீங்க இல்லை என்றால் இந்த துறை நமக்கு இல்லை என்பது ஒரு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை அன்பு வேண்டுகோளாக இந்த நேரத்தில் வச்சு நாம் இன்றைக்கு இவ்வளவு பெரிய துறையை நம் கையில் வந்திருக்கிறோம். இந்த துறையிலே நல்லா சம்பளம் கொடுக்கிறது. ஆனால் இந்த துறைக்கு இணையான சம்பளத்தை மாநில அரசுல கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு கூட எதிர்காலம் எப்படி இருக்குன்னா இன்னொரு செய்தி உங்களுக்கு நான் சொல்லணும். நேரத்தை கருதி நான் முடிக்க விரும்புகிறேன். 1921ல 26ல தந்தை பெரியார் ஒரு செய்தியை சொல்றார். இனி வரும் காலத்துல அஞ்சல் துறையே ஒண்ணு இருக்காதுன்னு சொல்றார். என்ன காரணம்னு சொன்னா, நாம இன்னைக்கு போடுற தபால் மாதிரி நாளைக்கு தபால் இருக்காது. ஏன் காரணம்னாக்க அந்த மாதிரி அறிவியல் உலகம் வளர்ந்துட போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு மெயில் அனுப்பணும்னு சொன்னா செல்லுல இருந்து அடுத்த வினாடி அமெரிக்கா போடுது. நீங்க தபால் போட்டுல இப்ப அமெரிக்கா ஏர் மாதிரிலாம் போகுதா? இல்ல. சரி, பரவாயில்ல. அங்க இருக்கிற மனிதனை நேரடியாக நம்ம செல்லுல கண்டுபிடிச்சு போறோம், பேசிடுறோம். மனிதன் கட்டி சோறு கட்டிக்கிட்டு போக இருக்கார், ஒரு மாத்திரை போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்படிப்பட்ட இனிவரும் உலகத்தில் இன்றைக்கு தபால் தலை விற்பதை விட நகை கடை வச்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அஞ்சலகத்துல அதிகமா நீங்க என்ன நடக்குதா இல்லைங்களா? நான் சொல்ற செய்தி இல்லையா? எனவே இன்னைக்கு தங்க முதலீடு செஞ்சுட்டு இருக்கிறோம், அதை விற்பனை இருக்கிறோம், பிராவிடன் பண்ற பத்திரத்தை நம்ம வித்துட்டு இருக்கிறோம். இந்த துறையினுடைய நிலையை வேறு நிலைக்கு மாறி இருக்குது. இன்னும் அவர்களுடைய அறிவியல் உலகம் மிக சிறப்பாக இருக்கும் என்பதை ஒரு காலத்தில் ஏர்மையில் தபாலை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வெளிநாட்டிலிருந்து தபால் வரணும்னா எப்போது விமானம் வரும், விமானத்தில் நம்ம தம்பி உறவினர் கடிதம் எப்போது வரும் சொன்னால் அதை காத்து கொண்ட காலம் போய் எல்லாத்தையும் நம் செல்லிடப்பேசியிலே பார்க்கக்கூடிய ஒரு அறிவியல் உலகம் வந்துவிட்டது. இனி வரும் காலங்களில் இந்த சிறப்பாக இருக்கும். இருக்கக்கூடிய பணி நிறைவா இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் மற்றவர்களுடைய நோயை தீர்க்கிறீர்கள். உங்களுக்கு எந்த நோயும் வந்துடக்கூடாதுன்னு நான் எந்த இறைவனையும் நம்பிக்கை இல்லாதவன். இறை இறை ஆனால் இயற்கையை நாங்கள் உங்கள் நல்லமாக இருக்கும், எங்களை போன்ற ஒரு நல்ல உள்ளங்கள் உங்களுக்கு துணையாக இருப்போம். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நூற்றாண்டு விழாவை, உங்க குழந்தையினுடைய பிறந்த பேர குழந்தையின் நூற்றாண்டாவை நீங்கள் நடத்த வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் நீடோடு வாழ வேண்டும். அந்த விழாவிலே நாங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையை சொல்லி, என தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் தினையளவு நலமேனும் என்னால் ஆவது உண்டென்றால் அந்த நாள் எனக்கு திருநாளாகும். பனையளவு நலமேனும் நினைப்போம் சொன்னால் அது மக்கள் எல்லையிலே பதடம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி ஐயா அவர்களுக்கு நான் என்னுடைய சிறப்பாக செய்ய செய்தி அறிவியல் மேதை என்ற புத்தகத்தையும் அவருக்கு சிறப்பு செய்ய இருக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக கேட்டுக்கொண்டிருந்த உறவினர்களுக்கு, குருதி உறவுக்கு, நட்பு உறவுக்கு நல்ல சில ஒரு அற்புதமான காணொலி காட்சிக்கு வந்திருக்கிறார்கள். நல்ல வாய்ப்பாக எனக்கு அது நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இதை வந்து இன்னைக்கு பல நாடுகளில் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நேரலையாக பார்த்துக்கிட்டா அந்த மாதிரி அறிவு வாய்ப்பு அவர் செய்திருக்கிறார்கள். அவரை வந்திருக்கிற மற்ற நண்பர்களும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதும் இந்த நேரத்தில் சொல்லி, அவரை கிடைப்பாரா என்று நான் நேற்று நல்ல வாய்ப்பாக இருந்தார்கள், அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் இப்பொழுது தனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெங்கடேசன் அவர்கள் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றுகிறார்.